Hi friends, welcome back to another video. இன்னைக்கு நம்ம மறுபடியும் dead rails தான் விளையாட போறோம். இந்த டைம் நம்ம தப்பிச்சோமா இல்லையான்னு ஃபுல் வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல நிறைய ப்ளூபர்ஸோட இருக்கு. நம்ம எப்பயும் போல சோலோல களத்துல இறங்க போறோம். கைப்புள்ள களத்துல இறங்கலான்னு பார்த்தா அங்க நாலு பேர் நின்று இருக்கானுங்க.
Ready start.
Kaipulla களத்துல இறங்கிரு. ஃபைனலி பாத்தீங்கன்னா கேம்குள்ள வந்தாச்சு. இந்த டைம் தப்பிக்கிறோம், தப்பிச்சே ஆகுறோம். ஃபர்ஸ்ட் வழக்கம் போல நம்ம கோல் எல்லாம் சேர்த்திட்டு வந்துடலாம். நிறைய கோல் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்படியே நம்ம ரைட் சைடு போனோம்னா இங்க கோல்ஸ் நிறைய இருக்கும். அதாவது கறி, ரயில் ஓடுறதுக்கு கறி எடுக்கணும். அந்த கறி பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கோல்டு வித்து தான் வாங்க போறோம். வேல்யூபிள் கோல்டு ஆமாங்க. வித்தா பாத்தீங்கன்னா எழுபது ரூபா தான் கொடுப்பான். நம்புற மாதிரியே இருக்கு. யாருகிட்ட கைப்புள்ள நாங்கெல்லாம் யாருன்னு நினைச்சா கேம்ல வேற லெவல்ல ஆடுவோம்ல. இல்ல அடிடா, போட் போட் ஜாம்பி வந்து அடிக்கணும். வாங்க நேரா பக்கத்து வீட்டுக்கு போறோம். கோல் வாங்குறோம். கோல் வாங்கிட்டு நம்ம ஓடு ஓடுன்னு ஓடுறோம். இங்க இருக்கு கோல். எங்க கோலு? கோல் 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 கோல். என்ன bandage? Snake oil. Snake Babu. எனக்கு ஸ்னேக் பாபு எல்லாம் வேண்டாம். எனக்கு வந்து டமா டுமின் அடிக்கிறதா வேணும். கோல் தான் வேணும். அங்க இருக்கா? வரேன், வருகிறேன் வருகிறேன். அண்ணத்தை வராரு. ஓத்திக்கோ ஓத்திக்கோ, தலை வேற ஏறிக்கோ. எங்கேயா இருக்குது? இங்க இருக்கா? ஓகே தலைவரை வாங்கிடலாம். வாங்கினா போச்சு. அடியில அடியில விழுந்துக்குதுங்க. ஆஹ் மேல ஏறு. ஏ மேல ஏறுறா மேல ஏறுறா. அவ்வளவுதான்டா. இருபது ரூபாயா? வாங்குற வாங்குற வாங்கிட்டான்டா அவன ரயில் ஓட்டு. நண்பர்களே, நம்மளுக்கு லைட் தேவைப்படும். அதனால பாத்தீங்கன்னா லைட்டும் வாங்கிக்கலாம். இல்ல போலே வாங்கிக்கலாம். அப்படியே எடுத்துட்டு போய் ட்ரெயின்ல இன்ஜின்குள்ள போடலாம். மாட்டிக்காது. இப்படியே மாட்டிட்டு இருந்தா நான் எப்படா ரயில் எடுக்கிறது? ஆஹ் இருட்டாயிரும். டேய் எங்கடா காணாம போயிடுச்சு? மறுபடியும் ஏன்டா இங்கே நிக்கிறேன்? ஆஹ் ஏற. ஆஹ் இது நாற்பது ரூபா. ம் லைட்டு எல்லாத்துக்கும் ஐம்பத்தஞ்சு ரூபா. எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தா போடா. போங்கடா போங்கடா. ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிழிஞ்சு போயிடும் எல்லாம். ஒரு கோலம் எடுத்துட்டு போனா பின்னாடி தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டாங்க கடைக்காரன். கடைக்காரன் நல்லா ஏமாத்துறேன். ஏன்டா உன் கடையில திருடிட்டு போறதுக்கு ஆள் இருக்கணும் ஃபர்ஸ்ட். நீயே ஓனரே இல்லாம எங்களை வந்து சந்தேகப்படுற பத்தியா? நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட ஆளா? என்ன என்ன ஒரு ஒரு எரிபொருளை போட்டாச்சு. ஏடே வண்டி ஓட்டலடா ஓட்டலடா இறங்குடா. என்ன வண்டி எடுத்துடாத கைப்புள்ள.
டமால் டுமின்னு அடிச்சு போடுவாங்க. வந்துட்டேன், ஐயோ வந்துட்டேன். அட என்னடா இது? ஆமாவா, இதெல்லாம் காசு இல்ல. போங்கடா போங்கடா போங்கடா. காசு இல்ல காசு இல்ல காசு இல்ல காசு இல்ல கிட்ட இப்ப காசு இல்ல. சாரிப்பா, காசு இல்லை. ஏய் என்னடா என் பொருள்லாம் கீழே வந்துச்சு. வாடா வாடா த- வா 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 போலாம், டைம் ஆகுது. ஏய் டைம் ஆகுது, வெளியே வா வெளியே வா வெளியே வா வெளியே வா. வண்டி எடுக்க போறோம் வண்டி எடுக்க போறோம். எல்லாம் வந்து வண்டியில இருங்க வண்டியில இருங்க. பாம் பாம் வண்டி எடுக்க போறோம். ஆனா வண்டியில நான் மட்டும்தான் இருக்கேன், ஓனர் மட்டும்தான் இருக்கிறோம், டிரைவர் மட்டும்தான் இருக்கிறோம், பேசஞ்சர்ஸ் இல்ல. பரவாயில்ல, okay it's okay it's okay. நாங்க தனியாவே போறோம். போ உள்ள. ஆஹ் அவ்வளவுதான், இன்னொரு டேங்க் ஃபுல் பண்ண. டேய், டேய், வண்டி எடுக்காத எடுக்காத எடுக்காத. ஆனா கொய்யால வண்டி எடுத்துருப்பான்டா. நடுவில் ஜாம்பிட்டு அடி வாங்குறக்க. அந்த டைம் தப்பிக்கிறோம், தப்பிச்சு ஆகுறோம். அவ்வளவுதான் மேட்ரு. இங்க ஒரு கோல் கிடைக்கும். எனக்கு தெரியாதா இந்த கேம் பத்தி? எத்தனை டைம் விளாண்டுருக்கேன். எங்கடா வீடே காணா. டேய் கோல் இருக்குன்னா வீட்டை காணாண்டா. டேய் என்னடா பண்றீங்க? மேல இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஏதோ ஒரு சைடு ஒரு கோல் இருக்கும். ஆனா நம்ம தேடிதான் எடுக்கணும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கோல் எங்க? அட அதுக்குள்ள இருட்டு ஆயிடுச்சுடா. டேய் என்னங்கடா அது? ஏன்டா இப்பத்தாண்டா இது பண்ண, அதுக்குள்ள இருட்டாயிடுச்சு. ஓ my God. நம்ம கிளம்பும் போது இருட்டுல கிளம்ப கூடாது. சோ நம்ம இங்கேயே சர்வே பண்றோம், நைட்டு ஃபுல்லா தப்பிக்கிறோம். நம்ம வெடிஞ்சோடனே பட்டார்னு வண்டி எடுத்துட்டு போறோம். ஆய் சவுண்ட் வருது. ஆறு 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 அது ஒரு லைட்டு கூட இல்லடா என்கிட்ட. எட்ரா லைட் எட்ரா லைட் எட்ரா, வெளிய வாடா லைட்டு. டேய் லைட்டு வெளிய வாடா. ஏய் வெளிய வாடா லைட்டு. ஆய் கீழே விழுந்துட்ட கீழே விழுந்துட்ட. மேல போடா மேல போடா மேல. என்னடா இருட்டுல ஒருத்தனையும் காணோம், ஒரு ஜாம்பி கூட இல்லையா? ஏமாத்தி புட்டானுங்க ஏமாத்தி புட்டானுங்க. ஜாம்பி கூட நினைச்சா ஒரு ஜாம்பியும் காணோம். ஏய் வண்டானுங்க வரானுங்க வரானுங்க. யாரா யாரா யாரா? தொண்ணூத்தாறு ஆமா இருக்குதுடா. யாருகிட்டடா? இருடா நடுவுல வைக்கிறேன்டா லைட் நம்மளுக்கு. வாடா வாடா கைப்புள்ள, காப்பாத்துறா. எனக்கு வைக்கிறேன்டா, காப்பாத்துறா. ஏய் எங்கடா வரானுங்க? டேய் இத்தனை பேரா? அடங்குஜால கிளம்பலாம்னு நினைச்சாதான் இப்படி ஆயி போச்சு. இருட்டுக்குள்ள திகில் மியூசிக் எல்லாம் போடுறானுங்களே. திகில் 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 மியூசிக். இப்படியே கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா வெடிக்கிற வரைக்கும் சமாளிச்சுட்டு இருந்தோம். சரி வெடிஞ்சோடனே கிளம்பிடலாம். ஃபைனலி பாத்தீங்கன்னா வெடிஞ்சிருச்சு. நம்ம கிளம்ப வேண்டிய நேரமும் வந்தாச்சு. ஒரே ஜம்ப் பண்ணி போயிடலாம். அவ்வளவுதான். யாரு யாரு சாக்கில் எடுத்து போடுறான். ஜாம்பி எல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுவான். உள்ளவாடா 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 வாடா வாடா வாடா. எல்லாம் நல்லா தேவைப்படுவடா. வாடா ஜாம்பி ஜாம்பி ஜாம்பி. எத்தனை ஜாம்பி அடிச்சுக்கிறானுங்க? ஓ sir sir sir, police car police car police car. என்ன ஜாம்பி தனியா போட்டுக்கிறீங்க? என்ன ஊர் ஃபுல்லா ஜாம்பி அடிக்கிறவனா தான் இருக்கிறானு. ஏன் எனக்கு கோல் தான்டா வேணும். Where is my coal? என் கோல் எங்கே? என் கோல் எங்கே? ஏதோ ஒரு வீட்டுல இருக்கும். இந்த வீடு எனக்கு தெரியவில்லை. ஓகே நம்ம அப்படியே கிளம்பலாம். லேட் ஆயிரு. ஜாம்பி எப்படியே வித்துட்டு போயிடலாம். ஜாம்பிக்கு எவ்வளவு காசு வருது? இந்தா ஏ ஓ விற்க மாட்டேங்கிறான்டா. ஒரு சாம்பி விற்க முடியல. ஹே மக்களே, நம்ம ரயில கிளப்பலாம். ரயில் எடு, ரயில் எடு, ரயில் பயணம் போக போறோம். இப்ப நம்ம எங்க போறோம்? அடுத்த ஸ்டேஷனுக்கு. நீங்களும் வரீங்களா? வாங்க போலாம். ஸ்வைங் வண்டி எடுத்தாச்சே. அழுத்து அழுத்து ஐலேசா, அழுத்தி கூடி ஐலேசா, வண்டி ஏடு ஐலேசா. எழுபத்தஞ்சு ஸ்பீட்ல தான் போயிட்டு இருக்குது. டேய், என்னடா ஸ்பீடு ஏற மாட்டேங்குது. ஆறுநூறு மீட்டர் வந்திருக்கோம். ஏய் பாய் பாய், நாங்க அடுத்த ஸ்டேஷனுக்கு போறோம். என்னையா அடுத்த ஸ்டேஷன் போற வழியில வீட்டுக்கிட்ட சாக்ல நிறைய கலெக்ட் பண்ணிக்கலாம். கோலும் தேவைப்படும். நிறைய நம்மளுக்கு தேவைப்படுது. ஏன்னா தப்பிச்சு போகணும் இல்லையா? கோல் தான் தேவைப்படும். பார்க்கலாம் பார்க்கலாம். ஸ்பீடப் ஸ்பீட் ஏத்து ஸ்பீட் ஏத்து ஸ்பீட் ஏத்து. நம்ம ட்ரெயின்ல இருந்து இறங்கவே கூடாது. அதுதான் இப்ப மேட்ரு. எவ்வளோடா ஃபியூவல் இருக்கு? இன்னும் இருக்கு இருக்கு இருக்கு. அடுத்த ஸ்டேஷன் போயிடலாம். ஓட்டு ஓட்டு ஓட்டு, நல்லா ஓட்டு நல்லா ஓட்டு நல்லா ஓட்டு. என்ன அடுத்த ஸ்டேஷன் வந்துருச்சா? ஓ my gate, ஒரு ஜாம்பி கூட காணவில்லை. என் கண்ணுக்கு ஒரு ஜாம்பி கூட தெரியவில்லை. உங்களுக்கு தெரிகிறதா? என்னையா கேக்டஸ் மட்டும் தான் தெரிகிறான். ஓஹோ, என்னையா பண்றது, இவ்வளவு மெதுவா போயிட்டு இருக்கிறான். லேண்டனர்ரா லேண்டனர்ரா, நாங்கெல்லாம் யாரு? வண்டி ஓட்டு வண்டி ஓட்டு வண்டி ஓட்டு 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 ஓட்டு. Fuel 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 fuel. Night ஆக போகுது. ஏய் என்ன நான் வரேன்னு தெரிஞ்சு எல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டீங்களோடா. ஒரு வீடை கூட காணோம். வீடு கிடைச்சிருச்சு. ஆனா வீடை தாண்டிட்டோமே. சரி போலாம் போலாம் போலாம். வீடை தாண்டிட்டோம். ஸோ நம்ம அடுத்த வீட்டுக்கு தான் போவோம். அங்க ஜாம்பி இருக்கு. ஜாம்பி இல்லாத பக்கமா போலாம். ஃபியூயல் காலி. நடந்தான் போற மாதிரி இருக்கும். இல்ல நம்ம ஒரு ஜாம்பி புடிச்சு வச்சிருந்தோம், அவனை போடலாமா? உள்ளதுக்கு போட்டுடலாம். ஏய் wait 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 wait. Zombie எடு, எடு, ஜாம்பி எடு. ஆ, வாடா வாடா, ஃபியூயலுக்கு வேண்டாம் வாடா. வேற எதுக்கு ஒன்று யூஸ் பண்றோம் வாடா. என்னடா எல்லா பக்கம் நெருப்பு தீ எரியுது. ஓஹோ, ஆறாயிரம் மீட்டர் வந்திருக்கோம். ஏழாயிரம். வண்டி நின்றுச்சு. ஓ சொதப்பல் வண்டி. ஐயையோ வண்டி நின்று விட்டதுங்க. ஆ அப்புறம் வேற வழியே இல்லையே. அவ்வளோ தூரம் நடந்தா போகணும். என்ன இத்தனை வீட்டுல தீ எரியுது? ட்ரெயின் இங்க நிக்குது. அடுத்து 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 கோல் வேணும் கோல் வேணும் கோல் வேணும். என்னடா இத்தனை பேர் இருக்கீங்க சாமிக்கு?
ஏய் எவனோ வரான்டா. எவனும் வரல, எவனும் வரல, எவனும் வரல. ஏய் துரத்துறானுங்க மக்களே. ஏன்டா எல்லாரும் என்னையும் துரத்துறீங்கடா? அட கொய்யா, துரத்தாதீங்கடா. ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் ஃபெயில், செகண்ட் அட்டெம்ப்ட்ல பாக்கலாங்க. ஓ my God, first அட்டெம்ப்ட்ல தோத்து போயிட்டோம். ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல தோத்து போயிட்டோம். கோழி கடிச்சிருச்சு. அட போடா. First attempt failed, second attempt try பண்ண போறோம். வாங்க செகண்ட் அட்டெம்ப்ட் போயிடலாம். கைஸ், இது நம்மளோட ரெண்டாவது அட்டெம்ப்ட். அந்த அட்டெம்ப்ட்ல நம்ம கண்டிப்பா ஜெயிக்கிறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் போனோன்னு லேண்டன். ஓ my God, இருபதே இருபது ரூபாய் இருக்கிறது. மறுபடியும் நம்ம தங்கத்தை விற்று காசு எடுக்க போகிறோம். இருபது ரூபாய் வைத்து நம்ம தங்கத்தை விற்க போகிறோம். சாரி, ஓசி தங்கம். வாங்க தங்கம் வித்தாச்சு, கலெக்ட் பண்ணியாச்சு. ஒரு எழுபது ரூபாய் வந்து விட்டது. நெக்ஸ்ட் பயணத்துக்கு போகிறோம். இப்ப நம்மளுக்கு என்ன தேவை என்றால் கோல் தேவைப்படுகிறது, லேண்டன் தேவையில்லை. அடுத்த ஸ்டேஷனுக்கு போய் தான் நான் வண்டியை நிறுத்துவேன் என்று கூறப்படுகிறது. கோல் எடுங்க. ஒண்ணு, இன்னொரு கோலு, ஆஹ் ரெண்டு, இன்னொரு கோலு, ஆஹ் மூணு. அவ்வளவுதான் போ. அறுபது ரூபா இதுக்கே காலி. ஆஹ் சேலு அவ்வளவுதான். கிளம்பு கிளம்பு கிளம்புங்க எல்லாம். வண்டி எடுங்க வண்டி எடுங்க வண்டி எடுங்க. ஜெய், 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 ஜெய். பின்னாடி போய் நிக்க கூடாதுடா. கைப்புள்ள அங்க போய் விழுந்துட்டியே. வெளியே வா வெளியே வா. சரி, போன அட்டம்ப்டா ஃபெயில் பண்ணிட்டோம். இப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு போறோம். நேரா கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ஒண்ணு போட்டாச்சு. இன்னும் ரெண்டு இருக்கு. நம்ம ஃபியூயல் ஃபுல் பண்ணிட்டு ஓடிடலாம். இன்னும் ரெண்டு இருக்கு, அதையும் தூக்கிட்டு போய் போட்டு நம்ம அப்படியே வண்டி எடுத்து கிளப்பி அடுத்த ஸ்டேஷனுக்கு போயிடலாம். அங்க அதுக்குள்ள இருக்கிற இடத்துல தேவையான பொருள்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம ஜாம்பி வீடு எங்க எங்க பக்கத்துல இருக்கோ பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் நம்ம நிறுத்தி நிறுத்தி நம்ம வந்து பொருட்கள் எடுக்க போறோம். அப்புறம் மெஷின் கன்லாம் வாங்கிட்டு இந்த டைம் ஜெயிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம். ஏன்னா நம்ம ஹையஸ்ட் மீட்டர் போன டைம் போனதை விட தாண்டுறோம். ஸோ ரெண்டாவதும் போட்டாச்சு. இந்த கடைசி ஒண்ணு மூணாவது இருக்கு, அதையும் போட்டு கிளப்பிடலாம் வண்டியை. சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி சீக்கிரம் போகணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது கோலையும் தூக்கிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம போட்டு கிளம்ப போறோம். போட்டாச்சா, ஃபுல் ஆயிடுச்சு. கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலாம். வண்டி எடு. சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு. அடி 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 வண்டி அடி அடிச்சு ஓட்டுங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஓடு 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 ஓடு. பாம் பாம். ஹார்ன் அப்புறம் அடிக்கிறது. ஏ சவுண்ட் வருது. என்னையா அதுக்குள்ள சவுண்டு? ஏ என்னதுடா அது கல்ல? என்னையா வேற இடத்துக்கு மாறிட்டோமா? போன டைம் இந்த கல் இல்லவே இல்லையே, இந்த டைம் தான் இந்த கல் வந்திருக்கு.
ஏய் நான் கூட stop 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 wait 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 wait. பொருட்கள் தேவைப்படுகிறது, பொருட்கள் தேவைப்படுகிறது. வேகமா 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 வேகமா. சாம்பியும் வந்துருவானே, இருட்டாயிருப்பு. ட்ரெயின் எடுக்கிறோம், ஓட்டுறோம். வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. வாடா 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 தலையா. ஏ ஏ ஏன்டா ஏன்டா அடிக்கிற? அட போட, ரெண்டாவது அட்டம்ப்ட் ஃபெயில் ஆயிடுச்சு சுத்தம். வாங்க மூணாவது அட்டம்ப்ட்டுக்கு போலாம். போன டைம் கூட நல்லா விளையாண்ட ஃபர்ஸ்ட் டைம், இந்த டைம் விளையாடவே முடியல. போன டைம் கூட ஏழாயிரம் போயிருந்தோம், இந்த டைம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. நம்ம எப்படி ஜெயிக்க போறோம்? வந்துட்டோம். இந்த டைம் கண்டிப்பா ட்ரை பண்றோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு அட்டம் புட்டுக்குச்சு, மூணாவது அட்டம்ப்ட் தான் புட்டுக்குச்சு புட்டுக்குச்சு ரயிலு வண்டி புட்டுக்குச்சு. மறுபடியும் உங்களுக்கு போர் அடிக்குன்னு நினைக்கிறேன். நான் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நானு நெக்ஸ்ட் கோல் எடுக்கணும். கோல் எடுத்துட்டு போயிட்டு அதே தான் மூணு கோல் எடுத்துட்டு போகணும். சாக்குள்ள போட முடியல, அதுதான் பிரச்சனை. ஏய் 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 வெளியே வா. நேரா அடுத்த ஸ்டேஷனுக்கு போறோம், அவ்வளவுதான் மேட்ரு. ரெண்டாவது மூணாவது எவ்வளோ ஆச்சு? இதுக்கு எவ்வளோ வேணும்? வேஸ்ட் போ. நீ வாங்கி நான் என்ன வேஸ்ட். இப்போ எனக்கு வேண்டாம், பிற்காலத்துல வாங்குவேன். ஓகே, சேல் பண்ண தமிழ். இது என்னதுடா? அட முதல்ல பார்த்துட்டுனாடா, போங்கடா. சரி ஓகே ஓகே நோ ப்ராப்ளம். நம்மளுக்கு கோல் தான் தேவை. அடுத்த ஸ்டேஷனுக்கு போயிட்டு எல்லாம் பார்த்துக்கிறோம். ஆ ஒண்ணு, ஆ ரெண்டு, ஆ மூணு, ஏறா வண்டிய கலப்பு கலப்பு கலப்பு. அடுத்த ஸ்டேஷனுக்கு போறோம். டான் டான் டான். இந்த டைம் எங்கேயும் நிறுத்த போறது இல்லை. அடுத்த ஸ்டேஷனுக்கு நேரா போய்கொண்டே இருக்க போகிறோம். அடுத்த ஸ்டேஷனுக்கு போய்கொண்டு அடுத்த ஸ்டேஷன்ல எல்லா பொருளையும் எடுத்துக்கொண்டு விற்கிறோம். இப்போ போனா அடிச்சு போடுறானுங்க, அதனாலதான். ஏன் இருங்க இருங்க, இங்கேதான் ஒரு கோல் இருக்கும்னு நினைக்கிறேன். வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து. அவ்வளவுதான். இங்கே ஒரு கோல் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியும், எனக்கு இந்த கேம் நல்லாவே தெரியும். இந்த டைம் தான் கோல் எடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு அட்டம் சொதப்பினாலும் மூணாவது அட்டம்ப்ட்ல இருந்து விடுக்க. ஏய் வரானுங்கடா வரானுங்கடா வரானுங்க. வாடி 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 வாடி, பம்பர கட்ட மாட்டேன். வாடா வாடா. ஏய் யாருகிட்ட வாடா, போடா கிளம்பு. சாக்கில் எடுத்து. ஏய் இன்னொருத்த நாய் அடே மூணாவது அட்டம்ப்ட் ஃபெயில்டுடா. என்னங்க இப்படி ஆயிடுச்சு? மூணாவது அட்டம் ஹேட்ரிக்கே ஃபெயில் ஆயிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது அட்டம்ப்ட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கு மேல ஸ்லோவா தான் போவோம். எங்கேயுமே இறங்கக்கூடாது. ஸ்டேஷன் வரைக்கும் நேரா விட்டுறோம் வண்டியை, அவ்வளவுதான். அழுத்தி விட்டுறோம் வண்டியை ஸ்டேஷனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வழக்கம் போல கோலெல்லாம் பாத்தீங்கன்னா நெருப்புல போட்டாச்சு. நம்ம வண்டி நேரம் எடுத்துட்டு கிளம்புறோம். எங்கேயுமே நிறுத்த போறது இல்ல, நேரா ரெண்டாவது ஸ்டேஷன் தான். வேற வழியே கிடையாது. இங்க நிறுத்துனா அவ்வளவுதான், அடிச்சு போடுறானுங்க. நம்ம எல்லாமே நல்லா ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பி அட்டாக்கிங் போலாம். போக முடியாது, அடிச்சு போடுறானுங்க. என்ன வண்டி இவ்வளவு மெதுவா போகுது? எழுநூறு மீட்டர் தாண்டிட்டோம். போன டைம் பாத்தீங்கன்னா மூணாவது அட்டம்ப்ட்ல இங்கதான் அடி வாங்கினோம். ஒரு வீடு ஒண்ணு வரும் பாருங்க, அந்த நேரம் தான் அடி வாங்கணும். இந்த டைம்லாம் நிறுத்தவே கூடாது, வண்டி போயிட்டே இருக்கும். No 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 no, வண்டி நிறுத்தவே மாட்டோம் அப்படின்னு வாயில தான் சொல்லுவோம். ஆமா, ஏய், நாய் வருது, நாய் வருது, நாய் வருது. ஏய் என்னடா இது? ஏ அடிக்காதீங்கடா டேய். குதிரா குதிரா குதிரா, கைப்புள்ள இந்த நாய் தான்டா. ப்ளூபர்ஸ் வீடியோ ஆயிடுச்சு கடைசியில. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் அட்டம்ப்ட் வந்துட்டோம். போன நாலு டைமே ப்ளூபர்ஸ் ஆயிடுச்சு. இந்த நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஷனுக்கு போறோம். இதான் இப்போதைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிளான். வாங்க போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் ஏமாத்தி போட்டானுங்க. கோலம் ரெண்டு தான் இருக்கு. இதை வச்சுட்டு நான் எப்படி அடுத்த ஸ்டேஷனுக்கு போவேன்? இன்னைக்கு நைட் இங்கேயே ஸ்டே பண்ணிட வேண்டியதுதான். ஏன்னா நம்மளுக்கு வந்து சாம்பி அடிச்சதை கோல் கிடைக்கும். நைட் இங்கேயே ஸ்டே பண்ணிடலாம், வேற வழியே கிடையாது. நம்ம ஜீரோ தான். மிச்ச காசு இருந்தா வாங்கிக்கலாம். ஏ மணி பாத்தீங்கன்னா எட்டு தான் ஆகுதாமா. நம்ம நைட்டு ஃபுல்லா இந்த இதுலயே ஸ்டே பண்ண போறோம். நம்ம நைட்டு இந்த ஸ்டேஷன்லயே தான் இருக்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா நைட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு காலையில கிளம்பிடலாம். ஏன்னா எல்லா சாம்பியும் வந்து அடிக்கிறாங்க. நம்மளை சுத்தி நாலு பாதுகாவலர்கள் இருக்கார்கள். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். மணி பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஆகுது. ஒரு மணி ஆகி போச்சுங்க. டுவெல் ஏஎம் ஆகி போச்சு. சி ஒன் ஏஎம். சாம்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஒரு சாம்பி இருக்காங்க, அவனை தான் நம்ம அடிச்சு கொல்ல போறோம். அவனை அடிச்சு ஃபியூவலை வைக்க போறோம். நமக்கு தேவைப்படுது. இன்னும் பாதியிலே நின்றுது வண்டி. காலையில ஆகும்.
அதான் அஞ்சு மணி ஆயிடுச்சுல. வாணா, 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 வாணா. என்னடா அதுக்குள்ள காணாம போயிட்டேன்? ஏண்டா வெடிஞ்சோன்னே காணாம போயிடுறீங்க? ஏன் நான் இந்த மாயமா மறைச்சிட்டேன். வண்டி எடு, பாப்பலாம் வண்டி. அவ்வளவுதான், இந்த டைம் தப்பிக்கிறோம். வண்டி எடுத்துட்டோம். பல நேரம் வண்டி எடுத்தது பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கே வண்டி எடுத்துட்டோம். ஸ்பீடா ஏத்து, ஸ்பீடா ஏத்து, ஸ்பீடா ஏத்து. ஹார்ன் அடிக்க மாட்டேங்குது. நல்லா ஸ்பீட் ஏத்து, ஸ்பீட் ஏத்து. ஆனா இந்த நாய்கள் தாங்க நம்மளை வந்து போ- அடிச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம இங்க இறங்கவே கூடாது. நம்ம எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம் போயிடலாம். ஃபியூயல் இன்னும் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் வந்தாச்சு. ஜாம்பி இருக்கிறான், அடிச்சிடலாம் ஜாம்பியா. ஆனா நம்ம இங்க நிறைய இருக்குது, அதான் பிரச்சனையா இருக்கு. ஏன் கூட டாக் இருக்கு, டாக்ஸ். ஏன்னா அடுத்த ஸ்டேஷன் வண்டி விட்டுலாம். அவ்வளவுதான். ஒரு மணி ஆயிடுச்சு. இன்னும் பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஷன் வரக்கானோம். நம்ம எவ்வளவு நேரம் ஓட்டிட்டு இருக்கிறோம்னு பாருங்க. அங்க ஏதோ பாறை தான் இருக்கு. ஆனா போன பொழந்துருவாங்க. ஸ்டேஷன் பக்கத்துல வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆறாயிரம் மீட்டர். டைம் ஜெயிக்கணும், அதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கேன். நைட்டு நம்ம வந்து போகவே வேண்டாம். இப்போதைக்கு நம்மள்கிட்ட ஆர்மர் கிடையாது. ஆர்மர் எடுத்தா தான் நைட் போக முடியும். ஃபியூயல் இன்னுமே இருக்கு நம்மகிட்ட. அதனால நம்ம பக்கத்துல போயிடலாம். Wait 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 wait. அப்படிதான் இருக்கு. ரெண்டு பேர் இருக்காங்க. ஸ்டேஷனுக்கு போயிடலாம். இறங்கி இறங்கி தான் அடிவாங்க. ஸ்டேஷன் நேரம் ஸ்டேஷன் போயிட்டு நைட் ஆகலையில பதினொன்று நேரம் ஆகுது. காலையில பதினொன்று பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஏய் ஜாம்பி டவுனாடா அது? ஏய் என்னடா இத்தனை பேர் இருக்காங்க? டேய் ஆ நிறுத்தலடா. டேய் நிறுத்தி இருந்தா மாட்டியிருப்பேன். எப்பாடி எப்பா நிறுத்தி இருந்தேன்னு வைங்க, செஞ்சிருப்பானுங்க ஜாம்பி. ஒரு மணி ஆச்சு. சீக்கிரம் சீக்கிரம். அப்பா ரெண்டாவது டவுன் வந்தாச்சு. இப்பதாங்க நிம்மதியா இருக்கு. ரெண்டாவது டவுனுக்குள்ள கால் எடுத்து வச்சிட்டோம். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். சரி சரி, அடிக்காதீங்க அடிக்காதீங்க. நான் தான், வேற யாரும் இல்லை, நான் தான் மனிதன். நான் மனிதன் அல்ல.
ரூபாய்க்கு ஒண்ணு இருக்காதா? பத்து ரூபாய்க்கு ஒண்ணு அப்படியா? ஓகே, இங்க ஒரு வீடு தென்பட்டு விட்டது. நம்ம இதுக்கு பக்கத்துலயே இருக்கு ஸ்டேஷனுக்கு. சீக்கிரம் நைட் ஆனோடனே ஓடி போயிடலாம். டக்குன்னு சாக்கில் எல்லாத்தையும் எடுத்து போடு. ஏய், இவனா? வாடா வாடா வாடா, சுட்ரா சுட்ரா சுட்ரா. போட்டு தான்டா சாக்கில் தூக்கி போடு. எல்லாருமே இது. ஏய் வாடா வாடா வாடா, வெளி வெளியே வா, வெளியே வா. போட் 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 போட். அவ்வளவுதான். வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. ஆ போடுறா மச்சான். அவ்வளவுதான்டா மச்சான். முடிஞ்சுச்சு. அவ்வளவுதான் மச்சான், கிளம்பிட்டான். எல்லாத்தையும் இங்க விக்கிறோம். நன்றி மச்சான், நன்றி. அவ்வளவுதான் மச்சான், காப்பாத்துங்களா. Sell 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 general store. சரி சரி சரி, காப்பாத்துங்க. சரி, நைட் ஆயிடுச்சு. சரி காப்பாத்து. ஆ, கத்துதே. எடுக்கிறது வந்து வச்சுட்டு என்ன வச்சிருக்கான்? வேணா இது. சரி, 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 கருமம் இதெல்லாம் எடுறா. சீ, இனிமே வேண்டாம். செரிப்பு தான் காப்பாத்தணும். செரிப்பெல்லாம் என்ன காப்பாத்துது சரியா? அவனே எடுறா, அவனே எடுறா, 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 எடுறா. தலைவன் வாங்கடா வாங்கடா வாங்க. இஸ்கோல் வாடா வாடா வாங்க வாடா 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 வாடா. அவ்வளவுதான்டா தெரியுது. வாடா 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 நல்லா குட்டி வாடா. வாடி எல்லாத்தையும் சேல் பண்றாடே. வாடா வாடா. பத்துக்கு பத்துடா. ஃபுல் பண்ணிட்டேன்டா. எல்லாமே சேல் தாண்டி. எல்லாம் சேல் பண்ணிட்டேன்.
இதெல்லாம் சேல் பண்ண முடியல. சூப்பர். ஓ, நல்லா ஜாம்பி எடுத்துட்டு போய் ட்ரெயின்ல ஏற்றி இன்னும் பிரச்சனை. ஜாம்பி சேல் பண்ண நினைச்ச முதல் நம்ம. ஓ வா போ போ. ஸ்டேஷன் கூப்பிட்டு போ. இங்கடா மேல வா, மேல வா. அடுத்த ஆள் வா. அடுத்த ஸ்டேஷன் வா. நீ தான் தேவைப்படுற நீ வாடா. யா அப்பா, இந்த ஸ்டேஷன் பரவாயில்ல, நம்மளுக்கு நிறைய தேவைப்படுது. எல்லா ஜாமியும் தூக்கி போடுற. டிம்மி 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 டிம்மி. இல்ல, அதெல்லாம் காணாம போயிட்டாங்க. போ போ போ. அது வாடா வாடா. வாடா தேடிட்டு இருக்கேன். இது போ. இவனையும் தூக்கு, இவனையும் தூக்கு, இவனையும் தூக்கு. இதை கொண்டு போய் செல் பண்ணிடலாம். செம்மையா இருக்காரு, குதிரை ஓட்டிட்டு இருக்கு. மச்சான் பேரு மதுரை, நின்னு பாரு எதிரே. அஞ்சு ரூபாய்க்கு நான் பட்ட பாடாது. அப்படி ஏட்டா ஏன்டா என்னை இப்படி பண்றீங்க? விற்க முடியாதாடா நீங்க? அடே டேய் டேய். மூணு வேண்டாம். ஏய், விற்க முடியாதா? நீ வா, பொட்டிக்குள்ளேயே வாடா. நேவி ஷூட்டர் வாங்க வாங்க. டிமில் டிமில் டிமில். நாங்களாம் யார் ரே? துப்பாக்கி சூடு. கிளம்பலாமா? சரி, நீங்க தான் காப்பாத்தணும். என்ன சரி, ஃபியூயல் இல்ல, இன்னும் கொஞ்சம் ஃபியூயல் தேவைப்படுது. அப்படின்னா என்ன பண்ணலாம்? இன்னொரு நைட் ஸ்டே பண்ணிடலாம். ஓகேவா? இன்னொரு நைட் ஸ்டே பண்ணிட்டு மூணாவது ஸ்டேஷன் போயிடலாம். ஃபியூயல் இல்லை, இன்னும் நமக்கு நிறைய சாமிகள் தேவைப்படுது. பன்னெண்டு ஆயிடுச்சு இல்ல? மெக்சிகோ எழுபது கிலோமீட்டர். ஐயோ இருந்தா மெக்சிகோக்கு எழுபது கிலோமீட்டர். ஆமாங்க, போலாம் போலாம் போலாம். நாலு கிடைச்சிருச்சு இல்ல? இன்னொரு நைட் ஸ்டே பண்ணா இன்னும் கொஞ்சம் ஃபியூல் போட்டு ஃபுல்லா போட்டு கிளம்பிடலாம். ஓகேவா? அடுத்த ஸ்டேஷன் போய் பார்த்தோம். அவ்வளவுதான், நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டோம் இந்த ஸ்டேஷன்ல.
போடு, எல்லாத்தையும் போடு போ, அவ்வளவுதான். யாருக்கு சாக்ல நூறு டரண்ட் ஆகும், அது வேணும். பேர் ஏழாச்சா? பத்து மணிக்கு வந்துருவானுங்களே ஜாம்பி. வாங்கடா வாங்கடா வாங்கடா. யாருகிட்ட கமலா டுமில்ரா. வாங்க சரி, நானும் உங்களோட இந்த நாள் நானும் செரிஃபாக மாறினான். போடு, நைட் ஆயிடுச்சு. வேற மாதிரி. இதுக்கு தான்டா வெயிட்டிங். யாருகிட்ட கைப்புள்ள இதுக்கு தானே வெயிட்டிங். நாங்க வெறி கொண்டு ஆட போறோம் அந்த நாள். வாடா ஜாம்பிஸ் வாங்கடா. ஒருத்தனிங்க ஆனாலே எங்கடா? ஏய்! எப்படிரா மின்னல் அடிச்சிருச்சு. நைட் நேரம் யாரும் ட்ரெயின்ல இருந்து இறங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு புதுசா டெட் ரைட்ஸ்ல கத்துக்கிட்டேன். இந்த டைம் பத்தாயிரம் மீட்டர் வந்து சாதனை படுத்தி விட்டோம். ஸோ இந்த கேம் வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அடுத்த டைமாவது கண்டிப்பா ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். தப்பிக்கலான்ட்டு போன ஒரு வீடியோ தான், ஆனா ப்ளூபர்ஸ் வீடியோவா மாறிடுச்சு. இந்த ப்ளூபர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.